ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ உங்களுக்கு லோ பட்ஜெட் வீடியோ போட்டிருக்கேன். இது ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், அஞ்சேகால் லட்ச ரூபா. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டாக இருக்குது. லைஃப் டேக்ஸ் வண்டி, புது பெயிண்டிங், புது ஸ்டிக்கரிங், என்ஜின், பாடி, பிளாட்ஃபார்ம் எல்லாம் சுத்தமாக இருக்குது. அஞ்சு வருஷம் பெர்மிட் இருக்குது. அப்படியே ஜாயிண்ட் போட்டு எடுத்துக்கலாம். இது இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே போட்டேன். ஃபிட்டிங் வராது, லோ பட்ஜெட்டில் ஃபிட்டிங் வராது. அப்புறம் ஃபைனான்ஸ் ரொம்ப கஷ்டம். ஆறு ஏழு எட்டு இந்த மாடலுக்கு. ஸோ உங்களால் அரேஞ்ச் பண்ண முடியும்னா ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. இது ஏழு மாடலு, புது பெயிண்டிங், புது ஸ்டிக்கரிங், அப்புறம் ஃப்ரண்ட் ஆர்ச், டிவி ஆர்ச்லாம் அடிச்சிருக்காங்க. செட்டுக்கு டிவி மட்டும் கிடையாது. இந்த வண்டி கேட்குறவள ஆறு தொண்ணூறு, ஓகேங்களா? என்ஜின், பாடி, பிளாட்ஃபார்ம் எல்லாம் சுத்தமாக இருக்குது. கேட்குற விலையிலேருந்து கொஞ்சம் குறைச்சி பேசலாம். கேட்குற விலையிலேருந்து குறைச்சி பேசலாம். ஆறு ஏழு எட்டு இந்த மாடலுக்கு மட்டும் கொஞ்சம் ஃபைனான்ஸ் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பத்து பன்னெண்டு அதுக்கு மேலே போனீங்கன்னா நானே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவேன். நான் சோழா ஸ்டாஃபு, சோழமண்டலத்துலேயே நான் போட்டு கொடுத்துருவேன். அப்படி இல்லை அப்படின்னா ஸ்ரீராமில் போடலாம். அவங்க ஒரு ஐம்பதாயிரரூவா ஒரு லட்ச ரூபா கூட கொடுக்குறாங்க. இது ரெண்டாயிரத்தி ஏழு, ஆறுரூவா கேட்குங்க. ஆறு உடச்சி எடுக்கலாம். ரெக்கார்டெல்லாம் கரண்ட்டு தான். வண்டியில் ஒரு சின்ன சின்ன வேலைகள் இருக்குது. ஸோ நீங்கள் பட்ஜெட் மெயின் பண்ணுறீங்கன்னா சின்ன சின்ன வேலைகளை ஃபேஸ் பண்ணணும். அப்படி இல்லை வேலைகளே இல்லாமல் வேணும்னா ஃபிட்டிங் இல்லாமல் எதிர்பார்க்கணும். ஸோ அதான் மேட்ரு. அது சென்னை டு கன்னியாகுமரி வரைக்கும் அதான் மேட்ரு. ஸோ லோ பட்ஜெட்டு video போடுங்க அப்படின்னாங்க, அதுக்காக போட்டிருக்கேன். அப்புறம் சிட்டி ரேட்டே இருக்குது நம்மக்கிட்ட. அஞ்சேகால் லட்ச ரூபாயிலேருந்தே இருக்குது. அஞ்சேகால் லட்ச ரூபா, ஏழு லட்ச ரூபா, எட்டு லட்ச ரூபா. டாட்டா சிட்டி ரேட் வந்து அந்த மாடலுக்கு ஏற்ற ரேட்டுக்கு இப்போ வந்துருச்சு. ஏன்னா அதில் மார்க்கோபோலோ பாடி ஏற்றிக்கலாம், அப்புறம் ஃப்யூச்சரில் கோச் பாடியும் ஏற்றிக்கலாம்.